குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி பேருந்து நிலையம் அருகே மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம், நலத்திட்ட உதவிகள் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பழனி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி பேருந்து நிலையம் அருகே மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டமும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே பழனி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தாம்பரம் மூர்த்தி பேசும்போது, திமுக நீட் தேர்வை முதல் கையெழுத்தாய் ரத்து செய்வதாக கூறினார்கள். யாராலும் நீட்டை ஒழிக்க முடியாது என்றார். அமைப்பு கழக செயலாளர் திருத்தணி கோ அரி பேசும்போது, தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கஞ்சா பெருகிவிட்டது. காவல் நிலையத்தில் மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த அரசு தேவைதானா என்று மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று பேசினார். இதில் மாவட்ட செயலாளர் we. Somasundaram, Walajabad ப. கணேசன், காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் போந்தூர் செந்தில்ராஜன், எஸ்.எம். சுந்தர்ராஜன், மாவட்ட பிரதிநிதி ஆர். மாரி, மாங்காடு நகர செயலாளர் எம். பிரேம் சேகர் பரத்ராஜ், குன்றத்தூர் இரா அலெக்சாண்டர், எம். சுந்தரம், பி. முருகவேல், மாநில இளைஞரணி செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், ஸ்ரீபெரும்புதூர் போந்தூர் மோகன், வல்லக்கோட்டை தர்மா, மகளிரணி மாவட்ட துணைச் செயலாளர் ரேவ தாட்சாயினி சுந்தர்ராஜன், மகளிரணி பொருளாளர் சந்தியா அறிவழகன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலா ராஜமாணிக்கம், பூந்தண்டலம் எம். ஞானப்பிரகாஷ், டி. ஆதிகேசவன், காவானூர் உமா மகேஸ்வரி வெங்கடேசன், நந்தம்பாக்கம் எஸ்.எம். முத்துராமன், சென்னக்குப்பம் பாண்டியன், சரப்பணஞ்சேரி ஏழுமலை, நாட்டரசம்பட்டு வேதகிரி, பழந்தண்டலம் வழக்கறிஞர் சிவசங்கரன், மாவட்ட பிரதிநிதி ஹேமலதா வெங்கடேசன், பாலு, நடுவீரம்பட்டு நிர்வாகிகள் வழக்கறிஞர் கே.எஸ். பார்த்திபன், ப. தீபன் ராஜ், சந்தியா ரகுவரன், ஆதனூர் சசிகுமார் கோபால் ராஜ், திருமுடிவாக்கம் லோகிதாசன், தினேஷ், வைப்பூர் சந்தானம், படப்பை மோகன்ராஜ், குப்புசாமி, கமலக்கண்ணன், கார்த்திக், மணிமங்கலம் எஸ். சிவராஜ், சோமங்கலம் பாலகிருஷ்ணன், சிறுகளத்தூர் விஜய் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
77வது பிறந்த நாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் ஸ்ரீ
வாக்களித்து உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் என்று சொன்னான் ஸ்டாலின். ஒழித்தாரா? மழையா? இப்ப சொல்றேன் கேட்டுக்க, நீட்டு ஒழிப்பது என்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. ஆகவேதான் என் அன்புக்குரிய அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சொன்னார், எந்த காலத்திலும் நீட்டை ஒழிக்க முடியாது என்பதை.
பெண்கள் பாதுகாப்பிற்காக தனியாக காவல் நிலையம், கமாண்டோ படை, இப்படி எண்ணற்ற திட்டங்கள் போன்ற ஆட்சி என்ன எந்த அளவுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை உங்களிடத்திலே தெளிவாக காட்டினார்கள். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கஞ்சா, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை. கள்ளக்குறிச்சியில காவல் நிலையத்திற்கு பின்னாலே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு 65 பேர் இறக்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சி நல்லாட்சியா? நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் தாய்மார்களே, பெரியோர்களே. இன்றைக்கு சிறு குழந்தைகள் முதலை பாட்டி வரை பாலியல் தொந்தரவு. யாருனாலும் எல்லாம் பண்றவெல்லாம் திமுக காரன் தான். ஆக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, காவல்துறையில இருக்கின்ற அந்த மகளிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இதுவரை இந்தியாவிலே.